வணக்கம். இது ஒரு ஸ்பெஷல் அலசல். உங்க கையில ஷக்தி கவாயினோட கிரியேட்டிவ் விஷுவலைசேஷன் புத்தகம் இருக்கு இல்லையா? பல வருஷமா லட்சக்கணக்கான மக்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருந்திருக்கு இந்த புத்தகம்.
ஆமா ஆமா.
நாம இன்னைக்கு அதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது வெறும் ஒரு புத்தகம்னு சொல்லிட முடியாது. நம்மளோட கற்பனை சக்தியை வச்சு நம்ம வாழ்க்கையில நாம விரும்புற விஷயங்களை எப்படி உருவாக்கலாம்னு கத்துக் கொடுக்கிற ஒரு ஒரு பயிற்சி மாதிரி இது.
ஆமா, பார்க்க சிம்பிளா தெரியலாம்.
ஆனா இதுக்குள்ள நிறைய நுட்பமான விஷயங்கள் இருக்கு.
கரெக்ட். இந்த புத்தகத்தோட முக்கிய சாராம்சத்தை, அது சொல்ற வழிகளை நாம இன்னைக்கு அலசி ஆராய போறோம் உங்களுக்காகவே.
ம்.
அன்பு, சந்தோஷம், ஒரு நல்ல வேலை, ஆரோக்கியம், மன அமைதி, இப்படி நீங்க எதை விரும்பினாலும் உங்க கற்பனை திறனை அதுக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு புரிஞ்சுக்கிறது தான். அதான் நம்ம நோக்கம்.
சரியா சொல்லிங்க. புக்கு ஆரம்பிக்கிறதே ஒரு பவர்ஃபுல் லைனோட தான், கவனிச்சிங்களா?
ஆமா ஆமா.
ம்.
உங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு நிமிஷமும் எல்லையில்லாத படைப்பாற்றல் கொண்டது. பிரபஞ்சம் எப்பவும் செழிப்பானது. தெளிவா கேளுங்க, உங்க மனசு உண்மையா விரும்புறது உங்ககிட்ட வரும். வாவ்!
இந்த ஐடியாவை மனசுல வச்சுக்கிட்டு நாம உள்ளே போகலாம் வாங்க.
சரி, முதல்ல இந்த கிரியேட்டிவ் விசுவலைசேஷன், அதாவது இந்த படைப்பாற்றல் மனக்காட்சின்னா என்ன? இது என்ன ஏதோ புதுசா கண்டுபிடிக்கப்பட்ட விஷயமா என்ன?
இல்லவே இல்ல. அதுதான் இதுல சுவாரஸ்யமே. இது நம்ம இயல்பா செய்யற ஒரு விஷயம்தான். உங்க கற்பனையை வச்சு நீங்க விரும்புறத உருவாக்குற டெக்னிக்.
ஓ,
நாம எல்லாருமே இதை தினமும், சொல்லப்போனா ஒவ்வொரு நிமிஷமும் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனா பெரும்பாலும் நமக்கு தெரியாமலேயே.
தெரியாமலேவா? எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நாம நிறைய நேரம் எதை பத்தி கவலைப்படுறோம், என்ன தப்பா போயிடுமோன்னு பயப்படுறோம் இல்லையா?
ஆமா.
பணப்பற்றாக்குறை, நோய், கஷ்டங்கள், இப்படி நம்ம ஆழ் மனசுல இருக்கிற பயங்களும் எதிர்மறை எண்ணங்களும் கூட ஒரு விதமான
ம், மனக்காட்சி மாதிரி.
ஆமா, மனக்காட்சி தான். நாம எதை ஆழமா நம்புறோமோ, எதை திரும்ப திரும்ப மனசுல ஓட விடுறோமோ, அதை நாம வாழ்க்கையில ஈர்க்கிறோம்னு இந்த புத்தகம் சொல்லுது.
ஓ, அப்படியா? அப்போ நாம நெகட்டிவாவும் ம் இதை யூஸ் பண்றோம்னு சொல்றீங்க, கரெக்டா?
ஆமா. இந்த புத்தகம் என்ன கேக்குதுன்னா, இந்த இயற்கையான சக்தியை நாம ஏன் நல்ல விஷயங்களுக்கு நமக்கு வேணுங்கிறத உருவாக்க கொஞ்சம் போதபூர்வமாக பயன்படுத்தக்கூடாதுன்னு கேக்குது.
சரி சரி.
இது அடுத்தவங்களை கண்ட்ரோல் பண்றது பத்தினது இல்ல. நமக்கும் நம்ம இலக்குகளுக்கும் நடுவுல இருக்கிற நம்மளோட மனத்தடைகள் இருக்கு இல்லையா, அதை நீக்கிறது பத்தினது.
இதுக்கு நாம எதையாவது நம்பணுமா? ரொம்ப ஸ்பிரிச்சுவலா இருக்கணுமா என்ன?
அப்படி எந்த அவசியமும் இல்ல. புதுசா உன்னை கத்துக்க ஆர்வமோ முயற்சி செஞ்சு பார்க்கற ஒரு திறந்த மனசும் இருந்தா போதும்னு ஷக்தி கவாய்ன் சொல்றாங்க. யார் வேணாலும் இதை கத்துக்க முடியும்.
ஓகே, சரி. இது எப்படி வேலை செய்யுது? இதுக்கு பின்னாடி என்ன தத்துவம் இருக்கு? கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாமா?
நிச்சயமா. இது வேலை செய்யற விதத்தை புரிஞ்சிக்க சில அடிப்படை உண்மைகளை புத்தகம் சொல்லுது. முதல்ல, இந்த உலகம், நாம பார்க்கிற எல்லாமே ஆற்றலால் ஆனது.
ஆற்றலாலா?
ஆமா, திடப்பொருள் மாதிரி தெரிஞ்சாலும் ஆழமா பார்த்தா எல்லாமே சக்தி தான். நாம எல்லாரும் ஒரே சக்தி பெருவழியோட ஒரு பகுதி.
அப்போ நம்ம எண்ணங்களும் ஒரு விதமான ஆற்றலா?
நிச்சயமா. எண்ணங்கள் ரொம்ப மென்மையான, லேசான சக்தி வடிவம். பொருளை விட அது வேகமா மாறக்கூடியது.
ரெண்டாவது விஷயம், சக்திக்கு காந்த குணம் உண்டு.
காந்த குணமா?
ஆமா, ஒரே மாதிரி அதிர்வுள்ள சக்தி அதே மாதிரி சக்தியே ஈர்க்கும். நம்ம எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் கூட பாருங்க இந்த காந்த சக்தி இருக்கு. நாம எதை வெளிப்படுத்துறோமோ அதுக்கு பொருத்தமானதை ஈர்க்கிறோம்.
நாம ஒருத்தரை நினைச்சா அவங்க ஃபோன் பண்றது, இல்ல நம்ம தேடுற விஷயம் தற்செயலா கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இதனால தானா?
அது ஒரு சின்ன உதாரணம் வச்சுக்கலாம். மூணாவதா, வடிவம் எண்ணத்தை பின்தொடர்கிறது. அதாவது எந்த ஒரு விஷயமும் உருவாகிறதுக்கு முன்னாடி அது ஒரு எண்ணமா, ஒரு ஐடியாவா உருவாகுது.
ம், பிளான் மாதிரி.
ஆமா, ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி பிளான் வேணும் இல்லையா? அந்த மாதிரி எண்ணம் தான் ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி செயல்பட்டு சக்தியை அந்த வடிவத்துக்கு கொண்டு வருது.
இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே.
நாலாவது, இது ரொம்ப முக்கியம், கதிர்வீச்சு மற்றும் ஈர்ப்பு விதி. நாம எதை பிரபஞ்சத்துக்கு அனுப்புறோமோ அதுவே நமக்கு திரும்ப வரும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான் மாதிரி தான்.
சரி.
நாம எதை பத்தி அதிகமா நினைக்கிறோமோ, எதை ஆழமா நம்புறோமோ, எதை தெளிவா கற்பனை பண்றோமோ அதை நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றோம்.
அப்போ நமக்கு வேணுங்கிறத தெளிவா கற்பனை செஞ்சா அது நடக்க வாய்ப்பு அதிகம்னு சொல்றீங்க.
ஆமா, ஆனா இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் மட்டும் இல்ல. சும்மா மேலோட்டமா நல்லது நினைக்கிறது பத்தாது. நம்ம ஆழ் மனசுல இருக்கிற பயங்கள், தப்பான நம்பிக்கைகள், தடைகள் என்னன்னு கண்டுபிடிச்சு அதை மாற்றுறது தான் முக்கியம்.
ஓ, அது முக்கியம்.
ஆமா, அப்போதான் நம்மளோட இயற்கையான சந்தோஷம், நிறைவு, அன்பு இதெல்லாம் வெளிப்படும்.
சரி, இத நடைமுறைக்கு எப்படி கொண்டு வர்றது? புத்தகம் சில வழிமுறைகள் சொல்லுதா? ஸ்டெப்ஸ் மாதிரி.
கண்டிப்பா சில முக்கியமான படிகள் இருக்கு. முதல்ல ரிலாக்ஸ் பண்றது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ரிலாக்ஸ் பண்றதா?
ஆமா, உடம்பும் மனசும் நல்லா தளர்வா இருக்கும்போது நம்ம மூளை அலைகள் ஆல்ஃபா நிலைக்கு போகும்னு சொல்றாங்க. இந்த நிலையில கற்பனை செய்யறது ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதுக்கு மெதுவா மூச்சு விடுறது, உடம்ப தளர்த்திக்கிறது மாதிரி பயிற்சிகள் உதவும்.
கற்பனை பண்றதுனா மனசுல படமா பார்க்கணுமா? சிலருக்கு அது கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே.
அப்படி நல்ல கேள்வி. எல்லாரும் படம் மாதிரி பார்க்கணும்னு அவசியம் இல்ல. சிலர் தெளிவா பார்ப்பாங்க, சிலருக்கு அது ஒரு உணர்வா இருக்கும், சிலர் அதை பத்தி நினைப்பாங்க, அவ்வளவுதான்.
அப்படியா?
ஆமா, நீங்க இயல்பா கற்பனை செய்வீங்களோ அதுவே சரி. உங்களுக்கு பிடிச்ச இடத்தையோ ஒருத்தர் முகத்தையோ நினைக்கும் போது நீங்க என்ன செய்றீங்களோ அதெல்லாம் உங்க வழி, உங்க ஸ்டைல் அது.
ஓகே, புரியுது. சரி, அந்த நாலு அடிப்படை படிகள் என்னென்ன?
சொல்றேன். ஒன்னு, இலக்கை தீர்மானியுங்கள். Set your goal. உங்களுக்கு என்ன வேணும்னு தெளிவா முடிவு பண்ணுங்க. ஆரம்பத்துல சீக்கிரம் அடையக்கூடிய, நீங்க நம்புற மாதிரி சின்ன இலக்குகளா இருந்தா நல்லது, கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ரெண்டு, தெளிவான ஐடியா படம் உருவாக்குங்க.
நீங்க விரும்பின விஷயம் இப்போவே கிடைச்சிட்ட மாதிரி நிகழ்காலத்துல அதை மனசுல நினையுங்க. எவ்ளோ முடியுமோ அவ்ளோ விவரமா கற்பனை பண்ணுங்க, அந்த உணர்வை ஃபீல் பண்ணுங்க. மூணு, அடிக்கடி கவனம் செலுத்துங்க. தியானம் செய்யும் போதோ இல்ல சும்மா இருக்கும்போது கூட உங்க இலக்க மனசுல கொண்டு வாங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்காம இயல்பா அதை செய்யணும். ஒரு பாசிட்டிவ் எண்ணமா வச்சுக்கோங்க. நாலு, நல்ல சக்தி கொடுங்க. உங்க இலக்க பத்தி நல்ல விதமா நம்பிக்கையோட நினையுங்க. அது கிடைச்சிடுச்சு இல்ல உங்ககிட்ட வந்துட்டு இருக்குன்னு உறுதியா நம்புங்க. இதுக்கு வந்து உறுதிமொழிகள், அஃபர்மேஷன்ஸ் ரொம்ப உதவும்.
உறுதிமொழிகள். ஆமாம், இது நிறைய பேர் சொல்றாங்களே, இத பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க பார்க்கலாம்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு கருவி. உறுதிப்படுத்துதல்னா உண்மையாக்குதல். ஒரு உறுதிமொழிங்கிறது ஒரு விஷயம் இப்போதே அப்படிதான் இருக்குன்னு சொல்ற ஒரு பாசிட்டிவான வலுவான ஸ்டேட்மெண்ட்.
ம் ஸ்டேட்மெண்ட்.
ஆமா, நம்ம மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கிற நெகட்டிவ் எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலா நாம நனவா நல்ல எண்ணங்களை விதைக்க இது ஒரு பவர்ஃபுல் வழி.
இத எப்படி பயன்படுத்தணும்? ஏதாவது ரூல்ஸ் மாதிரி இருக்கா?
நீங்க மனசுக்குள்ள சொல்லலாம், சத்தமா சொல்லலாம், எழுதலாம், ஏன் பாடலாம் கூட. முக்கியமா கவனிக்க வேண்டியது எப்பவும் நிகழ்காலத்துல சொல்லணும்.
நிகழ்காலத்திலயா?
ஆமா, உதாரணத்துக்கு எனக்கு நல்ல வேலை கிடைக்கும்னு சொல்றதுக்கு பதிலா எனக்கு இப்போ அருமையான வேலை இருக்குன்னு சொல்லணும். பாசிட்டிவா இருக்கணும்.
அது சரி.
உதாரணமா, நான் இனிமேல் கவலைப்பட மாட்டேன் என்பதற்கு பதிலா நான் இப்போ அமைதியாவும் நம்பிக்கையாவும் இருக்கேன்னு சொல்லலாம். சின்னதா சிம்பிளா இருக்கணும். உங்களுக்கு எது மனசுக்கு சரியா படுதோ, உங்களை உற்சாகப்படுத்துதோ அந்த மாதிரி உறுதிமொழிகளை தேர்ந்தெடுங்க. சொல்லும்போது அதை உண்மையா உணர்றது ரொம்ப முக்கியம்.
சில உதாரணங்கள் சொல்ல முடியுமா?
நிச்சயமா. நான் என்ன முழுமையா ஏத்துக்கிறேன், நேசிக்கிறேன். என் வாழ்க்கை நாளுக்கு நாள் சிறப்பாயிட்டு இருக்கு. நான் ஆரோக்கியமாவும் சக்தியோடவும் இருக்கேன். அன்பான உறவுகளை நான் ஈர்க்கிறேன். இது ஒரு செழிப்பான பிரபஞ்சம். எல்லாருக்கும் போதுமான செல்வம் இருக்கு. இந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் புத்தகத்துல இருக்கு. உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க உருவாக்கிக்கலாம்.
நல்லா இருக்கு. இது தவிர வேற டெக்னிக்ஸ்களும் புத்தகம் சொல்லுதா?
ஓ, நிறைய சொல்லுது. பல கருவிகளை ஷக்தி கவாயின் தராங்க. ஒரு சிலதை சுருக்கமா சொல்றேன். உங்க சரணாலயம், your sanctuary. உங்க மனசுக்குள்ளே நீங்க எப்ப வேணும்னாலும் போய் அமைதியா பாதுகாப்பா உணரக்கூடிய ஒரு ஸ்பெஷல் இடத்த கற்பனையில உருவாக்கிக்கிறது. உங்க பர்சனல் ஸ்பேஸ் மாதிரி. புதையல் வரைபடம், ட்ரெஷர் மேப்ஸ். இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களோட படங்களை வெட்டி ஒட்டி ஒரு போர்டு மாதிரி செய்யறது. விஷுவலா பார்க்கும்போது ஒரு உந்துதல் கிடைக்கும். Pink bubble technique. உங்க இலக்க ஒரு அழகான இளஞ்சிவப்பு நிற பபுள்குள்ள வச்சு அதை அப்படியே பிரபஞ்சத்துல மிதந்து போற மாதிரி கற்பனை பண்றது. இது வந்து உங்க இலக்க பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைக்கிற மாதிரி let go பண்றதுக்கு உதவும்.
ஓகே ஓகே இந்த டெக்னிக்குக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற பெரிய ஐடியா என்ன? முக்கியமா நாம இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன?
ஆமா, சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. முதல்ல, படைப்பாற்றல் மனக்காட்சி நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் வேலை செய்யும்.
அப்படியா?
ஆமா, இத வச்சு யாருக்காவது கெடுதல் நினைக்க முயற்சி செஞ்சா அது வந்து கர்மா விதிப்படி நமக்கே திரும்ப வரும்னு புத்தகம் எச்சரிக்குது. அதனால கற்பனை செய்யும்போது கடைசியில இதுவோ அல்லது இதைவிட சிறந்ததோ சம்பந்தப்பட்ட எல்லோருக்கும் நன்மை பயக்கும் விதத்தில் எனக்கு நிறைவான வழியில் கிடைக்கட்டும்னு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு பாதுகாப்பு மாதிரி.
இது நல்ல பாயிண்ட். சரி, இப்போ இங்க இருக்கிறது பீயிங் பிரசன்ட் முக்கியம்னு ஆன்மீகத்துல சொல்றோம். அதே சமயம் இலக்கு வச்சு அதை நோக்கி போறதும் இருக்கு. இது ரெண்டும் கொஞ்சம் முரண்பாடா தெரியுதே.
இது ஒரு முக்கியமான கேள்வி. நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் வரும். புத்தகம் இத ஒரு ஆறு உதாரணத்தோட அழகா விளக்குது. நம்மில் பலர் வாழ்க்கையை கட்டுப்படுத்த நினைச்சு ஆற்றின் கரையை கெட்டியா பிடிச்சுக்கிறோம்.
ம்
நீரோட்டத்தோட போக பயப்படுறோம். இதனால போராட்டம் அதிகமாகுது. ஆனா ஒரு கட்டத்துல கரையை விட்டுட்டு அந்த நீரோட்டத்தை நம்பி போக கத்துக்கணும். இதுதான் இப்போ இங்க இருக்கிறது, ஏத்துக்கிறது.
சரி.
ஆமா, நீரோட்டத்தோட பழகின பிறகு நாம எங்க போகணும்னு தீர்மானிச்சு படகை செலுத்தலாம். அதாவது இலக்குகளை நோக்கி போகலாம். அதனால ஏத்துக்கிறதும் பீயிங்கும் செயல்படுறதும் டூயிங்கும் ஒண்ணுக்கொன்னு எதிரானதில்ல. ரெண்டுமே வாழ்க்கைக்கு தேவை. ஒண்ணுக்கொன்னு துணை புரியும்.
ஓஹோ, புரியுது. இருத்தல், செய்தல், கொண்டிருத்தல், பீயிங், டூயிங், ஹேவிங்னு ஒரு வரிசை சொல்றாங்களே, அத பத்தி?
ஆமா, நிறைய பேர் இத தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. நிறைய பொருள் இருந்தா ஹேவிங்க வச்சு அதை வச்சு நிறைய செய்யலாம், டூயிங். அப்போ நாம சந்தோஷமா இருக்கலாம், பீயிங்னு நினைக்கிறாங்க. தலைகீழ போறாங்க.
ஆமா, நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க.
ஆனா சரியான வரிசை என்னன்னா, முதல்ல நீங்க உண்மையா யாருன்னு உணர்ந்து அப்படி இருக்கணும், பீயிங். உங்க இயல்போட ஒன்றி இருக்கணும், அமைதியா, அன்பா. அப்புறம் அதுக்கு பொருத்தமானதை செய்யணும், டூயிங். அந்த இருப்பு நிலையிலிருந்து செயல்படணும். அதோட விளைவா நீங்க விரும்புறது உங்ககிட்ட இருக்கும், ஹேவிங். அது பொருளா இருக்கலாம், உறவா இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம்.
இது ரொம்ப ஆழமான விஷயம். சரி, வெற்றிக்கு மூணு முக்கியமான விஷயங்கள் தேவைன்னு சொல்றாங்களே, அது என்ன?
ஆமா, விருப்பம். உங்களுக்கு அது உண்மையாவே வேணுமா? உங்க ஆழத்திலிருந்து அந்த ஆசை வருதா? நம்பிக்கை. அது சாத்தியம்னோ உங்களுக்கு அது கிடைக்கும்னு நீங்க நம்புறீங்களா? உங்க மேல நம்பிக்கை இருக்கா? ஏற்றுக்கொள்ளுதல். அதை ஏத்துக்க நீங்க தயாரா இருக்கீங்களா? அதுக்கு நீங்க தகுதியானவர்னு நினைக்கிறீங்களா?
ம் விருப்பம், நம்பிக்கை, ஏற்றுக்கொள்ளுதல்.
ஆமா, இந்த மூணும் சேரும்போது தான் உங்க நோக்கம் ரொம்ப வலுவா இருக்கு. நோக்கம் தெளிவா இருந்தா மனக்காட்சி வேகமா வேலை செய்யும்.
சரி, செழிப்பு பத்தி என்ன சொல்றாங்க? பணம் மட்டும்தானா செழிப்பு?
இல்லவே இல்ல. அதுதான் முக்கியமான விஷயம். செழிப்புங்கிறது வெறும் பணம் இல்ல. மன நிறைவு, ஆரோக்கியம், அன்பு, சந்தோஷம், படைப்பாற்றல், நல்ல உறவுகள் எல்லாமே செழிப்பு தான்.
ஆமாம்.
என்னகிட்ட போதுமான அளவு இல்ல, வாழ்க்கை ரொம்ப கஷ்டம், இந்த மாதிரி தப்பான பற்றாக்குறை மனப்பான்மைய நாம தாண்டி வரணும்.
பிரபஞ்சம் எப்பவும் கொடுத்துக்கிட்டே இருக்கு. எல்லாருக்கும் போதுமான அளவு இருக்குன்னு நம்புற மனப்பான்மைய வளர்த்துக்கணும்.
ஆனா நமக்கு நல்லது நடக்கும்போது அதை ஏத்துக்கிறது, அக்செப்டிங் your good, சிலருக்கு கஷ்டமா இருக்குமாமே. ஏன் அப்படி?
ஆமா, அதுக்கு காரணம் சின்ன வயசுல அல்லது கடந்த கால அனுபவங்களால உருவான நான் இதுக்கு தகுதி இல்லாதவன் இல்லாதவள்ங்கிற ஆழ்மான எண்ணம் தான்.
ஓ, சுயமதிப்பு குறைவா இருக்கலாம்.
சரியா சொன்னீங்க. அதனால நல்லது நடந்தா கூட அதை ஏத்துக்க தயங்குவோம், சந்தேகப்படுவோம், ஏன் தள்ளி கூட விடுவோம். நான் அன்பானவன், அன்பானவள், நான் தகுதியானவன், தகுதியானவள், வெற்றியை ஏத்துக்க நான் தயார். இந்த மாதிரி உறுதிமொழிகளும் மனக்காட்சியும் நம்ம சுயமதிப்பை அதிகமாக்க உதவும். நல்லது வரும்போது அதை ரெண்டு கை நீட்டி வாங்கிக்க நாம தயாரா இருக்கணும்.
ரொம்ப சரி. கடைசியா வெளிப்பாய்ச்சல்னு ஒன்னு சொல்றாங்களே, அது என்ன?
இது வந்து குடுக்கறத பத்தினது. சக்தியோட இயல்பு என்ன? ஓடிக்கிட்டே இருக்கிறது இல்லையா? தேங்கி நிக்காது.
ஆமா.
நாம குடுக்கும்போது அது அன்பா இருக்கலாம், நேரமா இருக்கலாம், நம்ம திறமையா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், பணமா இருக்கலாம். இன்னும் அதிகமா பெற நம்மகிட்ட இடம் உருவாகுது. அந்த ஓட்டம் தொடருது.
சரி.
ஆனா இது ஏதோ கடமைக்காகவோ தியாக மனப்பான்மையிலும் செய்யக்கூடாது. குடுக்கறதுல இருக்கிற அந்த சந்தோஷத்துக்காக செய்யணும். மனதார கொடுக்கணும். அப்படி செய்யும்போது பிரபஞ்சத்தோட அந்த செழிப்பான ஓட்டத்துல நாமளும் ஒரு பகுதியாகிறோம்.
அப்போ மொத்தத்துல ஷக்தி கவாய்னோட இந்த புத்தகம் நம்ம கிட்ட இயல்பாவே இருக்கிற ஒரு சக்தி, அதாவது கற்பனை சக்தி, அத நமக்கு வேணுங்கிற நல்ல வாழ்க்கையை உருவாக்க எப்படி கொஞ்சம் போதபூர்வமாக பயன்படுத்தலாம்னு சொல்லி கொடுக்கிற ஒரு பிராக்டிக்கல் கைடு மாதிரி இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இது வந்து சக்தி, எண்ணம், ஈர்ப்பு விதிகள்னு சில அடிப்படை விஷயங்களை வச்சு வேலை செய்யுது. இதை சரியா செய்ய மன அமைதி, தெளிவான கற்பனை அல்லது உணர்வு, பாசிட்டிவ் எனர்ஜி, முக்கியமா உறுதிமொழிகள், அப்புறம் செழிப்பு ஏத்துக்கிறது, வாழ்க்கையோட ஓட்டத்தோட போறது மாதிரியான சில மனப்பான்மைகள் ரொம்ப முக்கியம்னு இந்த புத்தகத்தோட பகுதிகள் நமக்கு காட்டுது. இது வெறும் டெக்னிக் மட்டும் இல்ல, இது ஒரு வாழ்க்கை முறைன்னே சொல்லலாம்.
நிச்சயமா. கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க உங்க வாழ்க்கையில எதை உருவாக்க உங்க கற்பனை சக்தியை பயன்படுத்த விரும்புறீங்க? இந்த அலசல்ல இருந்து உங்களுக்கு முக்கியமா பட்ட விஷயம் என்னன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
புத்தகம் சொல்ற ஒரு அருமையான விஷயத்தோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
உங்க வாழ்க்கையை தான் உங்களோட மிகச்சிறந்த கலைப்படைப்பு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையோட அடுத்த ஒரு மணி நேரத்தை ஒரு ஓவியர் கேன்வாஸ் அணுகிற மாதிரி நீங்க பயன்படுத்துற எண்ணங்கள், உணர்வுகள், வார்த்தைகளுங்கிற அந்த வண்ணங்களை ரொம்ப கவனமா தேர்ந்தெடுத்து அணுகுனா என்ன வித்தியாசமான அழகான ஒரு மணி நேரத்தை உங்களால உருவாக்க முடியும்.
வாவ், அருமையான சிந்தனை. இதோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம். இந்த ஆழ்ந்த பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இந்த புத்தகம் உங்களுக்கு புது சாத்தியங்களை காட்டட்டும். மீண்டும் சந்திப்போம்.